தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் ஒன்பதாம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ரா தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு நாலு நாளில் ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி எட்டு காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி பதினொன்று சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி பன்னெண்டு கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி பதினான்கு போகி பண்டிகை. ஜனவரி பதினைந்து தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். பதினாலாம் தேதி ராத்திரி ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் பதினே பதினைந்தாம் தேதி தான் சூரியன் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி காணும் பொங்கல், இருபதாம் தேதி ஜனவரி இருபது தை கிருத்திகை, இருபத்தி ஐந்து தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி முப்பது சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவனா ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனங்களை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நமது நேயர்கள் அனைவ அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசி, நெளிவு சுழிவு தெரிந்த நீல மீன ராசி நண்பர்களுக்கு நெளிவு சுழிவுன்னா யாருக்கிட்ட என்ன பேசணும், எங்கேருந்து எப்படி வெளியில் வரணும், எந்த இடத்துலேருந்து தப்பிக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிந்தவர்கள். இந்த கழுவன கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் தான் இவங்க மீனராசி நண்பர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால என்ன நன்மைன்னா, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக வருமானம் ஏற்படும். குழந்தைகளின் வருமானத்தை கொண்டு கடன் அடைப்பதற்குண்டான முயற்சி வெற்றியை தரும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அறிவு சாதுரியத்துடன் விளையாட்டுத் துறையிலும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மீனராசிக்கு இருக்க போகிறது. இந்த ஜனவரி மாதத்திற்கு உங்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு ஒன் ஒன்பதாம் தேதி இரவுக்கு மேல் ஆரம்பித்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் நன்மையை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். ஸ்திரமான பதிவுகளை கொண்டு தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மன கஷ்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற சங்கடத்தை தருகின்ற சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஐந்து மாலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஜனவரி ஏழு மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். அந்த மனசஞ்சலம் எதனால் ஏற்படும்னா எட்டாம் இடத்துக்கு சந்திரன் போறாரேங்கிறதுனால. ஆனால் அந்த சஞ்சலம் உங்களுக்கு பண வரவினால் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பணம் வரும் உங்களுக்கு. இந்த பணத்தை வச்சு நான் யாருக்கு கடன் அடைப்பேன்? இங்கே ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும், இங்கே ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும், ஆனால் இங்கே வந்திருக்கிறது அஞ்சு லட்ச ரூபா தான், என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மனக்குழப்பம் ஏற்படும். பணம் வந்தாலும் பிரச்சனை, வராட்டினாலும் பிரச்சனை. அப்படி விட்டு அப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தீர்வு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பூமி தொடர்பான விஷயத்தில், வீடு தொடர்பான விஷயத்துலலாம் உங்களுக்கு அனுகூல வெற்றிகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. அதனால் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு உங்களுடைய ஆறு ஏழு ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். குடும்பத்தில் நல்ல சுப கர்மாக்கள் செய்யக்கூடிய, ஹோமங்கள் பண்ணக்கூடிய, வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் வரப்போகிறதா அதில் சுமங்கலி பிரார்த்தனை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், இந்த மாதிரி நிறையா ஹோமங்கள் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு நற்பலன்கள் ஏற்பட்டாலும் படிப்பின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. அதனால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் சின்ன சின்ன தடுமாற்றம், சின்ன சின்ன மன கிளேசங்கள் வரத்துக்கு ராகு காரணமாக இருப்பார். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. பொண்ணு பார்க்கறதுக்கு, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, மண்டபம் பார்க்கறதுக்கு, இப்படி அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்த மாதத்துக்கு மேலே தான் தை மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் திருமண யோகம் வருது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த, மீன ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு வேலை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உங்கள் பேரில் செய்யப்பட்ட செய்வினைகள் ஏதாவது இருந்தால் கூட அது உங்களை விட்டு விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால காரிய வெற்றி ஏற்படும். சுய தொழில் செய்பவர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடந்து உங்களுடைய செல்வாக்கையும் பெருமையையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, பரிகாரம், பிராயஷ்சித்தம் என்ன பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னா, குரு பகவான் வழிபாடு செய்யுங்க, முருகனை வழிபடுங்கள். சுவாமிமலை முருகனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவையும் நல்ல அறிவாற்றலையும் அந்த முருகப்பெருமான் வழங்கி நல்ல அனுபவத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவ பாடங்களை பெறக்கூடிய பெறக்கூடிய மாதமாக அமைந்திடும். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.